யாரும் வைக்காத பேர் வைக்கலாம்னு சொல்லி வச்சதுங்க.
இப்போ தமிழ் ராக்கர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க.
கம்பெனிக்காரங்க இருக்கு. சாந்தி தான், சூனா இறக்குறது இல்லைங்க. நாட்டுக்கோழி எடுத்தாலும் 2 முட்டை தாங்க, பிராய்லர் எடுத்தாலும் 2 முட்டை தாங்க. முதலாளிக்கு வேலை தெரியணும், வேலைக்காரனை நம்பி தொழில் பண்ணக்கூடாது.
நம்ம ராஜேந்திரன் மட்டன் ஸ்டால் அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி இதெல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கடையை பற்றி நம்ம சில விஷயங்கள் கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கங்க.
அண்ணா வணக்கம்.
உங்க பேரு, உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
என் பேர் ஈஸ்வரனுங்க, வடபகுத்தூருங்க. கடை பேர் பார்த்தீங்கன்னா சகல சிக்கன் கடை.
சகல சிக்கன் கடை, அது என்னது பேருங்க?
ஆமாம், யாரும் வைக்காத பேர் வைக்கலாம்னு சொல்லி வச்சதுங்க. நானும் சகலப்படியும் பார்ட்னர் போட்டோம், அதனால சகலன்னு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்குங்க.
அருமையா இருக்கு. சரிங்கண்ணா. ஓகே. நம்ம கடையில வந்து என்னென்ன கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ நாட்டுக்கோழி கிராஸுங்க.
ஆ ஆ
கிராஸுனா கிரிராஜா வாங்குறது இல்லைங்க, அது கறி பிசு பிசு படிக்குங்க.
ஆ ஆ ஆ
அதனால் நான் கனகராஜ் வாங்கிக்கிறதுங்க. கனகராஜ் வந்து நல்லா இருக்குங்க கறி.
ஆ ஆ ஆ
அது கிலோ 400 ரூவாங்க. நாட்டுக்கோழி வந்து 600 ரூவாங்க.
ஆ மட்டனுக்கு ஈக்குவலாக இருக்குதுங்களே நாட்டுக்கோழி.
மட்டன் இருக்கிறதுனா நாட்டுக்கோழி சாறு வச்சு கொடுத்தோன்னா நல்லதுங்க, நெஞ்சு சளிக்கு எல்லாத்துக்கும்.
ஆ ஆ
அதனால் அது ரேட்டு அதிகமாக இருக்கிறதுனால அந்த ரேட்டுக்கு கொடுக்குறோம். நாங்கள் வாங்குறதே பார்த்தீங்கன்னா 500 ரூவா 450 ரூபாய்க்கு வாங்குவோங்க.
ஆ ஆ ஆ
அதனால் நாங்கள் 600 ரூவாய்க்கு போடுவோங்க.
சரிங்க.
700 ரூவாய்க்கு போடலாங்க.
ம்.
700 ரூவாய்க்கு போட்டு கறி பார்த்தீங்கன்னா கோழியை வாங்கி வச்சு ஸ்டாக் வைக்க முடியாதுங்க.
ஆ ஆ
10 ரூபா கம்மியாக போட்டாலும் நம்ம தொழில் வந்து ரன்னிங் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், சேல்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ
அதனால் கோழி நிற்காமல் போய்கிட்டே இருக்கும். 700 ரூவா 750 ரூபா போட்டோம்னா ஸ்டாக் ஆகி கிடக்கும், வியாபாரம் பண்ண முடியாதுங்க. இந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் இருந்தால் மட்டும்தான் கோழி கடையில் வந்து தொழிலிருந்து மீண்டு வர முடியும், ஜெயிக்க முடியுங்க.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா ரேட்டு அதிகமாக போட்டு கஸ்டமர் எப்படி இருந்தாலும் வந்து எடுக்கிறாங்கன்னா அது தொழில் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஆ ஓகே. எத்தனை வருஷமா நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இப்போ ரீசெண்டாக தாங்க வச்சது, 2 வருஷம் ஆச்சுங்க.
ஆ 2 வருஷம் ஆச்சு.
ஆமாங்க.
ஓகே. இதுக்கு முன்னாடி இந்த தொழிலை பற்றி ஏதாவது அனுபவம் இருக்குங்களா?
நான் வந்து Sirumugai பேரூராட்சி ரங்கசாமி கோழிக்கடையில் தாங்க 5 வருஷம் வேலை பார்த்தேங்க.
ஆ ஆ ஆ
எங்களோட மாஸ்டர் 2 பேர் அவங்க தான், ரங்கராஜ், சந்திரன்.
ஆ ஆ ஆ ஆ
அங்கே தான் பழகுனேன். 5 வருஷம் ஆச்சு. அப்புறம் தனியாக தொழில் பண்ணுறேன்னு சொன்னேன்.
ஆ
அவங்க தான் சரிப்பா திறமை இருந்தால் செய்யி, உனக்கு எது வேணாலும் செஞ்சு கொடுக்குறோன்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ நீங்கள் இப்போ இந்த நாட்டுக்கோழியெல்லாம் நீங்கள் எந்த வியாபாரிகள் கிட்ட வாங்கிட்டு வருவீங்க?
அவங்க துணையாக இருந்தாங்க. நாங்கள் அன்னூர் சந்தையில் தாங்க வாங்குவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அன்னூர் சந்தையில் தான் போய் வாங்கிட்டு வருவோங்க. அன்னூர் சந்தை சனிக்கிழமைங்க. நாங்கள் இப்போ சனிக்கிழமை வாங்கினோம்னா ஞாயிற்றுக்கிழமை வியாபாரத்துக்கு வந்துருங்க.
சரிங்க.
அப்புறம் அடுத்த வாரம் சனிக்கிழமை போய் பிடிச்சிட்டு வருவோங்க.
ஓகே. இப்போ ஒரு நாட்டுக்கோழி வந்து எத்தனை கிலோ இருக்குங்க? நீங்கள் பார்த்தோன்னே அது கிலோ எவ்வளோ உலகுங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
பார்த்தா தெரியுங்க.
ஆ
அது 2.5 கிலோ இருக்கும், 3 கிலோ இருக்கும், 4 கிலோ கூட இருக்குதுங்க கட்டு சாவல்.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம அந்த மாதிரி சைஸில் வாங்குறது இல்லைங்க.
ஆ ஆ ஆ ஆ
மேக்ஸிமம் 1.5 கிலோ சைஸ் தான் வாங்குவோங்க. அதுதான் கொஞ்சம் வயசானவங்களாம் சாப்பிட்டா கொஞ்சம் கடிக்க முடியுங்க.
ஆ
இல்லைன்னா இந்த ரொம்ப ஆடாக இருக்கும்.
கட்டு சேவலங்கிறது என்னங்க?
கட்டு சேவலுன்றது சேவல் தாங்க.
அது
அது சண்டைக்கு அதிகமாக விடுவாங்க.
ஓகே. அது வந்து எப்படிங்க சைஸு கிலோ என்ன என்ன?
5 கிலோ வரையும் வருங்க.
ஆ
சும்மா பார்த்தீங்கன்னா 3 கிலோ 3.5 கிலோக்குள்ளே சண்டை கூடுவாங்க.
ஆ. ஓ விட மாட்டாங்க.
1.5 கிலோ சேவலில் விட மாட்டாங்க. அவ்வளோ. நாகராஜுங்க.
கனகராஜ் அது எங்கே வாங்கிட்டு வரீங்க?
அது வந்து நம்மளுக்கு பல்லடத்துலேருந்து வருதுங்க.
ஆ ஆ ஆ.
தமிழ் ராக்கர்ஸுங்க, கோழி பண்ணக்காரங்க, அவங்க தான் கொடுப்பாங்க.
ஓ, தமிழ் ராகஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க. ஆ ஆ
கம்பெனிக்காரங்க இருக்காங்க. அங்கேருந்தா நம்ம எப்பயுமே கடை வச்சதுலேருந்து அவர்கிட்ட தாங்க, வேற எங்கேயும் இறக்குறது இல்லைங்க.
ஆ. சரி சரி. அது என்ன ரேட்டு வருதுங்க சார்?
அது கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 225 ரூபா வருங்க.
ஆ.
225 ரூபா வருங்க.
நம்ம கிட்ட வந்து விற்பனைக்கு என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க?
400 ரூபாங்க.
400 ரூபா வரைக்கும். அது ஓ, டேஸ்ட் நல்லா இருக்குங்களா?
வேஸ்டேஜில் கழிச்சது போக சூப்பராக இருக்குங்க.
அதுவும் அந்த அளவுக்கு இருக்குங்க.
நாட்டுக்குள்ளேயே தோத்துருங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க.
ஓ, பிராய்லரு?
பிராய்லர் வந்து நம்ம இறக்குறது வந்து சாந்தி கம்பெனிங்க.
ஆ ஆ.
சாந்தி தான், சுகுணா இறக்குறது இல்லைங்க.
ம்.
ஒன்லி சாந்தி கம்பெனி மட்டும்தான் இறக்குறோம்.
ஆ
கோழிலாம் பார்த்தீங்கன்னா அது நல்லா தரமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க.
ஆ ஆ
ஆர்டரு ஏதாவது கேட்டாங்கன்னா 1.25 சைஸு 1.5 கிலோ சைஸுனா சொன்னோம்னா வந்து இறக்கிடுவாங்க.
ஆ ஆ ஆ. ஓ, என்ன ரேட்டுக்கு வந்து இங்கே கொடுக்குறீங்க?
நாங்கள் வந்து 200 ரூவாய்க்கு விற்கிறோங்க.
அங்கிருந்து எடுக்கிறது
அங்கேருந்து எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 120ங்க.
120. ஓ, 200 ரூபா ரேட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
ஸோ மேக்ஸிமம் வாங்குறது வந்து என்ன கோழி வந்து அதிகமாக மக்கள் விரும்பி வாங்குறாங்க?
பிராய்லர் தாங்க.
எதனாலங்க? பிராய்லர் தீங்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
தெரியுங்க.
ஆனால் பிராய்லர் வாங்க.
பிராய்லர் என்னன்னா குழந்தைங்க தான் அதிகமாக விரும்புகிறாங்க.
ஓ, சில்லி அந்த மாதிரி.
லெக் பீஸ் வேணும், லாலிபப் வேணும், அது வேணும்னு சொல்லி.
ஆ
பெரியவங்காரங்கள குழம்பு வச்சா போதும்னு சொல்லிட்டு அதை சாப்பிடுவாங்க.
ஆ ஓ ஓ.
அவ்வளோதாங்க.
இப்போ நாட்டுக்கோழியில் வந்து என்னென்ன மாதிரியான குழம்பு, கிரேவி இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன பண்ண முடியுங்க?
நாட்டுக்கோழியில் பார்த்தீங்கன்னா வறுவல் பண்ணலாங்க, சிந்தாமணி பண்ணலாம், பள்ளிப்பாளையம் பண்ணலாங்க.
ஆ ஆ ஆ.
அப்புறம் அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சுக்கலாம்.
நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
ஆமாங்க.
ஓ, மற்ற இப்போ நாட்டுக்கோழி நீங்கள் உரிக்கிறதுன்னா எந்த மெத்தேடு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
நாட்டுக்கோழி வந்து உரிக்க மாட்டாங்க.
என்ன எப்படி நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க?
நாங்கள் தண்ணியில் போட்டு வெளியே எடுத்து க்ளீன் பண்ணி தீயில வாட்டுவோங்க.
ஆ ஆ.
கன்னில் வாட்டி தான் கொடுப்பாங்க.
ஓகே. மஞ்சத்தூள் வந்து தடவிடுவீங்க மஞ்சள் பொடி போட்டு.
மஞ்சள் பொடி போட்டு. ஆமாம், மஞ்சத்தூள்
மஞ்சள் பொடி போட்டு தடவுறது எதுக்காகங்க?
அது கிருமி நாசினிங்க.
ஆ
சப்போஸ் ஏதாவது இருந்தால் அந்த முடி பொங்கு உள்ள எல்லாம் இருக்கும், கிருமிகள் ஏதாவது 1 2 இருந்துச்சுன்னா அதனால் தடவுனோம்னா எல்லாம் போயிருங்க.
ஆ ஆ. போயிடும். அதுக்காக தான் இந்த மஞ்சள் பொடியை வந்து தடவுறது.
ஆமாம், மஞ்சள் பொடி வந்து கிருமி நாசினிக்காக போடுறது தான்.
ஓ ஓ. இப்போ கடை வந்து எல்லா நாளும் செயல்படுதுங்களா எப்படி? இருக்கு கடை.
எல்லா நாளும் இருக்குங்க.
ஓ
எல்லா நாளும் வச்சாதாங்க தொழில் ஓட்ட முடியும். கோழி தொழிலை பற்றி வாரத்துக்கு ஒரு நாள்லாம் போட்டோம்னா ஜெயிக்க முடியாதுங்க.
ஓ. ஓகே. ஓ.
ஸ்டாக் ஆகி போக, விற்கிதோ விற்கல, கோழி நின்று போகும், முதல்ல பார்க்க முடியாது.
ஆ. ஓ. சரி, மற்ற கடையில காட்டிலும் நம்ம கடையில என்ன இலவசமா கொடுக்குறீங்க?
கிலோவுக்கு 2 முட்டை ஃப்ரீயாக கொடுப்பாங்க எல்லா கோழிக்குமே.
என்ன பிராய்லருக்கா இல்லை என்ன? ஆ
நாட்டுக்கோழி எடுத்தாலும் 2 முட்டை தாங்க, பிராய்லர் எடுத்தாலும் 2 முட்டை தாங்க.
ஆ. ஓ, ரெண்டு ரெண்டு முட்டை இலவசம் தான் நம்ம கடையில்.
ஆமாம். இப்போ வெயில் காலன்றனால கொடுக்கலைங்க.
ஆ
அதிகமாக முட்டை இறக்கணும்னா கெட்டு போயிருங்க, உடஞ்சி உடஞ்சி போயிடும்.
ஆ ஆ.
அதனால சித்திரை முடிஞ்சு தான் முட்டை ஃப்ரீயாக கொடுப்போம்.
முட்டை ஃப்ரீயாக கொடுப்பீங்க.
ஆமாம்.
சரி, நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறுமையிலிருந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிற வழியில் VadaBagathur, அங்கே தாங்க இருக்குது.
ம். ஆ ஓ, நம்ம கடையுடைய கான்டாக்ட் நம்பரும் உங்கள் பேரும் சொல்லிடுங்க.
என் பேர் ஈஸ்வரன். என்னோட நம்பர் வந்து 86 10 23 78 76.
ஓகே. இப்போ இந்த கறிக்கடை ஆரம்பிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து என்ன முதலீடு தேவைப்படுது? இந்த கடையுடைய பரப்பளவு எவ்வளோ?
பரப்பளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 12 வேணும். மிஷினு எல்லாம் வைக்கிறதுக்கு இப்போதைக்கு நம்மகிட்ட இல்லைங்க. புதுசாக வச்சனால கையில் தான், கைத்தொழில் தான் பண்ணிக்கிருக்கோம்.
ஓ,
அப்புறம் கடை வந்து கட்டினதுக்கு அப்புறம் மிஷினு எல்லாம் வாங்கி பண்ணணுங்க.
ஓகே. இந்த மிஷின் வந்து என்ன ரேட் வருதுங்க? அந்த கோழி இதை க்ளீன் பண்ணுறது?
அது வந்து புதுசு வந்து பார்த்தீங்கன்னா 4 கோழி போடுற மாதிரி இருந்தால் 15,000க்குள்ளே வருங்க.
ஆ ஆ ம்
8 கோழி 10 கோழி போடுற மாதிரி இருந்தால் 20,000 25,000 வருங்க.
ம் புதுசாக ஒருத்தவங்க வந்து கறிக்கடை ஆரம்பிக்கணும், கோழி கறிக்கடை ஆரம்பிக்கணும்னா உங்களுடைய அட்வைஸ் என்னங்க?
புதுசாக தொழில் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு முதலாளிக்கு வேலை தெரியணும். வேலைக்காரனை நம்பி தொழில் பண்ணக்கூடாது, ஜெயிக்க முடியாது. ஃபஸ்ட்டு அனுபவம் நிறைய வேணுங்க. 5 வருஷமாவது இருக்கணுங்க. அப்போ தான் தொழில் பண்ண முடியும். முதலாளிக்கு வேலை தெரியாமல் நான் கடை வச்சு தான் தொழில் பண்ணுறேன்னு சொன்னால் தொழிலாளி வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவசர தேவையான அன்னைக்கு லீவு போட்டு போயிடுவான். முதலாளிக்கு வேலை தெரியாது, தொழில் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டாக வந்து முதலாளிக்கு தொழில் தெரியணுங்க. வேலைக்கார வரலனாலும் முதலாளி எடுத்து நடத்துகிற மாதிரிங்க.
நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றிங்க.
ஆ சரிங்க.
ஸோ கோழி கறிக்கடை எப்படி ஆரம்பிக்கிறது, கோழி கறிக்கடையில் இருக்கக்கூடிய லாப நஷ்டம் என்னங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் தென் பாய் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.